நமஸ்காரம். இன்னியோட proverb, not all blessings are in the form of money and material benefits. Sometimes having people in our lives who truly care for us is a greater blessings. நிஜமாக ரொம்ப உண்மைங்க. தெய்வம் மனுஷ ரூபேண பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. சான்ஸ்கிரிட்லலாம் அவ்வளோ அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை, தெய்வம் மனுஷ ரூபேண. கண்டிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு ஏஞ்சல்ஸ் மாதிரி வருவா. அடிக்கடி நான் ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவேன். கண்டிப்பாங்க அவள்லாம் வந்து செம்ம திடீர்னு எங்கேருந்தோ வருவா, எங்கேருந்து வருவா, நமக்கு கரெக்டான டைமில் வந்து தேவ தூதர்கள் மாதிரி அழகாக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாள். அவள் பிளட் ரிலேஷனாக இருக்க மாட்டா, அதே சமயத்தில் ரொம்ப தெரிஞ்சவா அப்படிலாம் ஒன்றுமே இருக்காதுங்க. நிஜமாக அந்த மாதிரிலாம் நமக்கு வரா அப்படின்னா தெய்வம் மனுஷ ரூபேன்னு சந்தேகமே இல்லைங்க. அதனால் நிறைய நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்னா, பணம் இந்த மாதிரி வசதிகள் இருக்கிறவா தான் கடவுள் வந்து ரொம்ப வந்து அவ பரிபூர்ணமாக இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. கிடையாது. மனித பலம் இருந்தாலே அங்கே கடவுள் இருக்காருங்க. இதுதான் இந்த ப்ராவர்போட உண்மை. ஸோ இந்த மனித பலம் எப்படி வரணும், எப்படி கிடைக்கும்? நீங்கள் போய் டிக்கெட்டு கொடுத்து வாங்கோ வாங்கோ என் என் பின்னாடி சேருங்கோ இல்லை என் கூட சேருங்கோ அப்படின்னு நம்ம டிக்கெட்டாக வாங்க முடியும்? கிடையாதுங்க. நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், இந்த மாதிரி இந்த இதெல்லாம் தான் வந்து மனிதர்களை வந்து நம்மளை சேர்க்கறது. நிஜமாங்க நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். கடவுள் ஒரு ஒருத்தரை படைச்சிருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவளோட வேவ்லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனையோ பேர் உலகத்தில் படைச்சிருப்பாள். நம்மள மாதிரியே. நான் அடிக்கடி ஆறா ஆறான்னு சொல்லுவேன். அது ஒரு பக்கம். அந்த மாதிரி ஒரு அந்த group of people of your same wavelength, அது ஒரு ஒரு பக்கம். இன்னொன்று வந்து நம்ம பண்ணக்கூடிய செயல்களாலும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளாலும் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் அரவணைச்சுன்னு போகிறோம், எப்படி நம்ம பஞ்சபூதங்களுக்கு நம்ம இணைஞ்சுன்னு போகிறோம் அப்படிங்கிற, அப்போ அதை வச்சு அதை ஒரு எக்ஸ் நம்ம ஒரு செட்டிங் அண்ட் எக்ஸாம்பிளாக இருந்து அதை பார்த்து பின்பற்றவா, அது ஒரு கேங், அது ஒரு கேங். ஸோ இதெல்லாம் தான் கடவுள் நமக்கு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பல்லி இருந்தாங்கன்னா வந்து கடவுள் இருக்கார்னு அர்த்தம், அப்புறம் வந்து பல்லி கவுளி அடிச்சதுன்னா க தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். யூடியூப்லலாம் கேள்வியும் வந்து கேட்குறா, குலதெய்வம் வந்து வீட்டில் இருக்காளா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேள்வியே நல்ல கேள்வி இல்லை. என்ன, உங்கள் மனசு க்ளீனாக இருந்தாலும் உங்கள் குழியாக இருக்கார், உங்கள் வீட்டில் எதுக்கு இருக்கணும்? உங்கள் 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 மனசு க்ளீனாக இருந்தால் காட் is in you.
வை ஒரு வீட்டு ஒரு வீ வீட்டில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தர் மனசுலேயும் கடவுள் இருக்கார். அப்போது அந்த கடவுள் இருக்காருங்கும் போது அந்த இடத்த எப்படி க்ளீனாக வச்சுக்கணும்? முதல்ல நீங்கள் மனசை சுத்தமாக வச்சுட்டாலே அங்கே கடவுள் இருக்கார். அப்புறம் வீட்டில் கடவுள் இருக்காரா, தெய்வம் நடமாட்டம் இருக்கா இல்லையான்னு எதுக்கு சந்தேகப்படணும்? இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்கள் மனசையே நீங்கள் க்ளீனாக வச்சுக்கல. அப்படி இருக்கும்போது வீட்டை எப்படி நீங்கள் க்ளீனாக வச்சுப்பேன்? அப்போ எப்படி வீட்டில் க்ளீனாக வச்சுக்கலைன்னா எப்படி கடவுள் நடமாட்டம் இருக்கும்? ஸோ இந்த கேள்வி வந்து it goes on and on. அது வந்து அர்த்தமற்ற கேள்வி. இதுக்கு ஏகப்பட்ட சேனல்ஸ், ஏகப்பட்ட பேர். ஐயோ, விஷயமா நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேர் பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் பார்க்குறா. மூட நம்பிக்கைகள் வந்து இருக்கக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூட நம்பிக்கையே தப்பு. நீங்கள் ஒழுங்காக இருந்தா, நீங்கள் உங்களுக்கு உங்களோட மனசாட்சிக்கு, அதான் கடவுள், உங்களோட கடவுளுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தாலே எல்லாம் நல்ல, எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நல்லதே நடக்கும். அதில் சந்தேகமே இல்லைங்க, அதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் மனசுக்கேற்ப இது பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நம்ம பண்ணிடணும். அது பண்ணும்போது கண்டிப்பாக அது நல்லதாக தான் இருக்கும். அது ஒரு வேளை வரல அப்படின்னா அதுவும் தெய்வத்தோட விருப்பம் அப்படின்னு நினச்சி விட்டுடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கணுமே வழிய நடமாட்டம் இருக்கா? ஸோ இந்த மூட நம்பிக்கைகள் அதெல்லாம் வேண்டாம். அட்லீஸ்ட் இன்னைக்கு two thousand twenty four December thirty first இதோட மூட நம்பிக்கைகள்லாம் நம்ம விட்டுடலாம். முதல்ல இன்னிலேருந்து from twenty five twenty twenty ஃபைவ்லேருந்து நம்ம let us believe our self. உங்களுக்குள்ள அத்தனை பேர்கிட்டையும் கடவுள் இருக்காருங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஒன்லி திங் is நீங்கள் அதை கவனிக்கிறது இல்லை, அதை நீங்கள் பார்க்கறது இல்லை, வே எங்கேயோ தேடின்னு இருக்கேன். சந்தோஷம் எங்கே இருக்குது? உங்கள் உடம்புக்கிட்ட இருக்குது, உங்கள் உடம்பு உங்ககிட்டயே இருக்குது சந்தோஷம். ஸோ கண்டிப்பாக மனிதர்கள் ஜாஸ்தி இருக்கா அப்படின்னா தெய்வ பலம் இருக்குது. சரி, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸே நான் சொல்கிறேன். பகவான் புண்ணியத்தில் once I started learning this items, இதெல்லாம் வந்து நிறைய படித்து அதில் கிராண்ட் மாஸ்டராக நான் ஆயாச்சு. கிராண்ட் மாஸ்டராக ஆனதுக்கப்புறம் அது பிரயோகம் பண்ண பண்ண தான் I am able to இன்னும் அந்த கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது ஒரு டாக்குமெண்ட் ஆனாலும் ப்ராக்டிக்கலாக நான் வந்து நிறைய பேருக்கு ஹீலிங் பண்ண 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 அதில் நான் கிராண்ட் மாஸ்டர் ஆகிட்டேன். டாக்குமெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் ப்ராக்டிஸ், இவா ஓ இவா இப்படி சொல்லியிருக்கா, ஓ இவாளுக்கு தான் அப்படின்னு அந்த ப்ராக்டிக்கலாக நான் வந்து அப்ளிகேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது yes I am able to get it. So God is really great. So ஒவ்வொரு ஹீலர், ஓ நான் ஹீலிங் பண்ணுறேன், ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்கும்போது பார்த்தேன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒவ்வொரு ம மனிதர்கிட்டையும் நான் வந்து கடவுளை பார்க்குறேன்.
ஒவ்வொருத்தட்டையும் நான் ஹீல் பண்ணுற, அவள் ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு வரா, அவள் ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு என்கிட்ட வரும்போது கண்டிப்பாக அந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணியே ஆகணும். அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதும் இல்லாமல் அவளுக்கு அவளை சுற்றி இருக்கிறவாளையும் மன நிறைவாக இருக்கணும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இப்போ இப்போ நீங்கள் அலோபதிக்கு போனாலும் சரி, ஹோமியோபதிக்கோ போனாலும் சரி, it is only person to person. இப்போ நான் போயிருக்கேன் அப்படின்னா the treatment is only for me. But நான் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட் அப்படி கிடையாது. நீங்கள் நீங்கள் என்னோடய ஹீலர்ஸ் யார்கிட்டையும் வேணால் நீங்கள் கேட்டு பாருங்க. நான் வந்து ஹீலிங் பண்ணுறது வந்து it is not only for one person, it is for the house members. அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரை க்ளீன் பண்ணி, இப் அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸுங்க. அப்படி நான் வந்து அவள் வந்து அந்த ஃபீட்பேக் கொடுக்கும்போது நிஜமாக அந்த இடத்துல நான் கடவுளை க்ளீனாக பார்க்குறேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கிட்ட இருக்கக்கூடிய சரக்கை வந்து தெரிய வச்சது கடவுள். அதை இன்னொருத்தர் மூலமாக நான் பிரயோகம் பண்ணும்போது அங்கேயும் கடவுள் இருக்கார். அதுக்கப்புறம் அவளோட சிரிப்பில் நான் கடவுளை பார்க்குறேன். அவள் மன நிறைவாக இருக்கா பாருங்க. இன்றைக்கி கூட காத்தால எனக்கு ரெண்டு மூணு பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா. ஃபோன் பண்ணுறது எல்லாம் எப்படின்னு கேட்டேன்னா டாக்குமெண்டேஷனோட ஃபோன் பண்ணியிருந்தா. எனக்கு I was literally on flying. ஏன்னு கேட்டேன்னா, இப்போது நான் ஒரு பக்கம் okay you will be all right அப்படிங்கிறத விட அவள் ஆல் ரைட்டுங்கிறத டாக்குமெண்டேஷனோட காமிக்கும் போது அது டெஸ்ட்டு, அவளோட பிளட் டெஸ்ட்டோ யூரின் டெஸ்ட்டோ அது எல்லாம் எடுத்து, ஏன்னா because everybody is lay person. நான் வந்து சயின்ஸு கிடையாது, நான் வந்து டாக்டரேட் டாக்டர் அப்படிலாம் கிடையாது. பட் இந்த இதெல்லாம் படித்து with the help of almighty, with the help of universe, அதெல்லாம் நான் சேர்ந்து நான் பிரயோகம் பண்ணும்போது I am doing more than the doctors. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் நிறைய பேர் என்ன சொல்லுவா, டாக்டர்ஸ் தான் பெஸ்ட்டு அப்படின்பா. Because அவள் டாக்குமெண்டேஷன், அவள் வந்து சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கிறதுனால they have been certified. அவளுக்கு ஒரு லேபிள் இருக்குது, டாக்டர் அப்படிங்கிற ஒரு லேபிள் இருக்குது. எனக்கு அந்த மாதிரி லேபிள் கிடையாது. But I am doing really, I vouch, கண்டிப்பாக அவளை விட நான் வந்து I am doing one step ahead. டாக்டர்ஸை விட I am doing ahead. But இதெல்லாம் வந்து நான் பண்ணவில்லை, தனிப்பட்ட முறையில் நான் பண்ணவில்லை. With the help of almighty, with the help of universe, எல்லா ஏஞ்சல்ஸ் எல்லாரையும் எல்லாரையும் நான் வந்து காம்பினேஷன் போட்டுப்பேன். எல்லாரையும் காம்பினேஷனை போட்டு then the things are very okay, பியூட்டிஃபுல்லுங்க. So ஒவ்வொருத்தரோட ஃபீட்பேக்கெலாம் கேட்கும்போது எனக்கு நிஜமாகவே கண்ணில் தண்ணி வருங்க. இப்போ நானா இப்படி பண்ணினேன், அவ அவளுக்கு அவளோட தீர்வு நானா அப்படி பண்ணினேன் அப்படின்னு நினைக்கும் போது நிஜமாங்க இந்த இடத்துல வந்து பேமெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், மோர் தேன் தி பேமெண்ட் அவளோட மனசு நிறைவாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க that is where I won நிஜமாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. So I see God, it's these are all my blessings. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கிட்ட அப்ரோச் பண்ண வரவாளே ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிம்பேன். அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு தீர்வு. ஃபஸ்ட்டு எங்கிட்ட அப்ரோச், எங்கிட்ட எனக்கு இந்த மாதிரி இருக்குது ரேகா அப்படின்னு அப்ரோச் பண்ணி எங்கிட்ட வரக்கூடியவா அவ, அதுவே எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ். அதுக்கப்புறம் அவளுக்கு நான் தீர்வு கொடுத்து அதுக்கப்புறம் அவளோட அந்த சிரிப்பு, காட் is really கிரேட்டுங்க. ஏன்னா எல் எப்படி பாருங்களேன், எங்கேருந்து எங்கே முடிச்சு போடுறாரு பாருங்க, எப்படி முடிச்சு போடுறாரு பாருங்க. எங்கெங்கேயோ இருக்கா, யார் யாரோ இருக்க, சம்பந்தமே இல்லாதவாள்லாம் வந்து எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது really I am very happy. வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. ஸோ மெட்டீரியல் பெனிஃபிட்ஸாலேயோ மணி மட்டும்தான் பிளெஸ்ஸிங்ஸ் நினைக்காதீங்க. Each and everything is a blessings. எனக்கு இதை படிக்க வச்சது எங்கள் பெரியவா, வீட்டில் இருக்கிறவா அத்தனை பேருக்கு எனக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிவித்து நான் கற்றுண்டது ஒன்று. படித்தது நான் தான், அதை பிரயோகம் பண்ணது நான், ஆனால் கை காமிச்சது யார்? அவ. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் it's are all blessings. So இப்போ நான் அதை பிரயோகம் பண்ணும்போது ஒவ்வொருத்தர் பல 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 பேர் எங்கிட்ட வந்து இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணட்டும், எனக்கு கொஞ்சம் தீர்வு கிடைக்குமா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கே அப்படின்னு கேட்கும்போது I am I am there to help them. Solution எப்படி கொடுக்குறேன்னு கேட்டேன்னா அது அது வந்து ஆல்மைட்டி தான் நான் சொல்லணும். It's purely almighty. அது வந்து I can't explain certain things, I can't explain. But எங்கிட்ட வந்தவாளுக்கு அவளோட எக்ஸ்பீரியன்ஸு, அவளுக்கு நிஜமாக அவள் they will put it the comment. அவள் சின்சியராக அவள் போடுவா பாருங்க. எங்கிட்ட ஹீலிங் எடுத்துன்றவான்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுவா. அப்படி இல்லைனாலும் மனசார அவள் கண்டிப்பாக வாழ்க வளமுடன் சொல்லுவாள். அது கண்டிப்பாக சொல்லுவாள். ஏன்னா அந்த மாதிரி தீர்வு தான் கொடுத்துருக்கேன் நான் எல்லாருக்கும். டெஃபினட்டாக it is my blessings. என்ன கடவுள் எனக்கு அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்ததுனால I am just sharing my blessings to them. Thank you so much. Advance happy new year to one and all. எனக்கு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, அண்ட் then comment அடிங்கம்மா. இப்போ நான் சொன்ன மாதிரி எங்கிட்ட யாராவது ஹீலிங் எடுத்துட்டாலும் கண்டிப்பாக ம மனப்பூர்வமாக உண்மையாக நீங்கள் வந்து you have to give me your comment. உண்மையாக கமெண்ட் கொடுக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து சில பேர்லாம் வந்து எங்கிட்ட பேமெண்ட் கொடுக்காம இருந்திருக்கா. அதையும் நான் I want to underline. Payment கொடுக்காம இருந்திருந்தா ஒரு பக்கம் நான் வந்து அவளை வந்து ஓகே அப்படின்னு விட்டுடலாம். But universe will not leave them. அந்த கேட்டகரி பீப்புளும் இருக்கா. They are still under the blessings, they are not been blessed. அதையும் நான் அண்டர்லைன் பண்ணுறேன். ஏன்னு தெரியுமா, நான் வந்து பைசா வாங்குற காரணம் வந்து என்னென்னா, கையில் பைசா வாயில தோசை.
So கண்டிப்பாக பைசா கொடுத்தே ஆகணும். Some people are there, some unavoidable சர்க்கம்ஸ்டன்சஸில் எனக்கு பேமெண்ட் கொடுக்கலை, I underline. So they are not blessed, they are under blessed because they are on the process. அவ்வளோதான். They can't, because பைசா கொடுத்தாதான் நடக்குங்க. அதையும் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு சில பேருக்கெல்லாம் நானே ஜெனரஸாக பரவாயில்ல போ அப்படின்னு ஒர்க் பண்ணலைங்க, ஒர்க் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக கையில் பைசா வாயில தோசை. Thank you.